தலைவர் விஜய் எளியவனையும் புகழடைய செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளரான ஆட்டோ ஓட்டுநர் பேட்டி. திமுகவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பாஜகவில் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் ஆகிய ஆகப்பெரும் ஆளுமைகள் கோவையில் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஆட்டோ ஓட்டுநரான பாபுவை கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக அறிவித்து திகைக்க வைத்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். கோவை உக்கடம் பகுதியைச் சேர்ந்த பாபு விஜய் ரசிகர் மன்றத்தில் சுறுசுறுப்பாக வலம் வந்தவர். அதுவே அவரை மாவட்ட செயலாளர் அந்தஸ்துக்கு உயர்த்தி இருக்கிறது. இதை குறித்து அவர் பேசியிருப்பதாவது: விஜய் நற்பணி மன்றத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன். விஜய் பெயரில் ஐம்பத்தி இரண்டு வாரங்களாக தொடர்ச்சியாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வந்தோம். இரத்த தானம் உள்ளிட்ட சமூக சேவைகளை செய்ததற்காக மூன்று விருதுகளை பெற்றுள்ளேன். விஜய் கையில் தங்க சங்கிலியை பரிசாக பெற்றேன். கொரோனா தொற்று காலத்தில் கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை செய்து வந்தேன். இதையெல்லாம் அங்கீகரிக்கும் விதமாக மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளேன். இதற்கு முன்பு மன்றத்தில் மாநகர தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளேன். இப்போது தலைவர் விஜய் எளியவனையும் புகழடைய செய்துள்ளார். அதற்காக பெருமைப்படுகிறேன். நான் ஏற்கனவே மக்களோடு மக்களாய் கலந்துள்ளேன். மக்களுக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை தெரிந்து பூர்த்தி செய்து தருவேன். அடித்தட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவேன். மக்களுக்கு சேவை செய்யும் போது கட்சி வளரும். ஏற்கனவே மக்கள் தொடர்புடைய பணிகளை செய்துள்ளோம். கட்சியை வளர்ப்பது என்பது ஒரு கூட்டு முயற்சி. தனியாக எதையும் செய்ய முடியாது. எங்கள் தலைவர் வகுத்து தரும் வியூகத்தின்படி செயல்படுவோம். என்னுடைய கட்சியை பலப்படுத்த நண்பர்கள் உள்ளனர். தலைவர் விஜய் உன்னால் முடியும் என சொல்லியிருக்கிறார். ஆட்டோ டிரைவராகத்தான் வாழ்க்கையை தொடங்கினேன். அதில் கிடைக்கும் வருமானத்தில் குடும்பத்தையும் கவனித்து வருகிறேன். நிச்சயம் அரசியலிலும் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. நான் autodriver தான். ஆனால் மக்கள் என்னை ஆட்டோ டிரைவராக பார்க்கவில்லை, நல்ல மனிதராக பார்க்கிறார்கள். ஆட்டோ ஓட்டி பல சமூக சேவைகளை செய்கிறீர்கள் என பாராட்டுகின்றனர். மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வோம். இப்போதைக்கு கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்தி வருகிறோம். அடுத்த கட்டமாக கட்சியை வளர்ப்போம். மக்களுக்கு அரசின் சலுகைகளை பெற்றுத்தர உதவி செய்வோம். கட்சி சார்பிலும் முடிந்த உதவிகளை மக்களுக்கு செய்வோம். அனைத்துக்கும் மக்களோடு மக்களாக நின்று குரல் கொடுப்போம் என்று அவர் பேசியிருந்தார்.